அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு. ஸோ இதில் வந்து நமக்கு எலிஜிபிலிட்டி மார்க் அப்படிங்கிறது ஒரு எயிட்டி டூ மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய டார்கெட் ஒரு ஹண்ட்ரடு அல்லது நூற்றி பத்து மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த டார்கெட்டில் வந்து கண்டிப்பாக படிங்க. அப்போ தான் வந்து நமக்கு எயிட்டி டூ மார்க் வந்து வாங்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் நடந்த கொஷின்ஸ் பேப்பர் வந்து எப்படி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறது, எந்தெந்த கொஷின்ஸ் பேப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அனலைஸ் பண்ணி படிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா paper one paper two compulsory நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி paper 2 வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் பதினொன்றாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் கம்பல்சரி வந்து படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ டெய்லியுமே ஒன் ஹவர் என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் வந்து ரிவிஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தமிழில் நமக்கு வந்து முப்பது மார்க் வந்து கேட்பாங்க. கம்பல்சரி முப்பதுக்கு முப்பது எடுக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் வந்து முப்பதுக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் மார்க்னாச்சும் நீங்கள் எடுக்கிற மாதிரி பார்க்கணும். ஏன்னா தமிழ்ங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் இன் ஆசிரியர் தகுதி தகு தகுதி தேர்வு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் வந்து மேக்ஸ். ஸோ மேக்ஸ் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸ் பார்த்தாவே போதுமானது. ப்ளஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் டெட்டு கொஷின்ஸ் பேப்பரில் எப்படி மேக்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஏன்னா சில கொஷின்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கான்செப்ட் புக்கில் இருக்குது, பட் ஓனாக கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கும்போது நமக்கு தடுமாற்றமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட்டு paper 2 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன், அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கம்பல்சரி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். ஆறாம் வகுப்புலேருந்து பதின பதினோராம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் கம்பல்சரி படிச்சிருங்க. கண்டிப்பாக வந்து முப்பதுக்கு ஒரு இருபத்தேழு மார்க்னாச்சும் ஸ்கோர் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸையும் நமக்கு முப்பது கொஷின்ஸ் கேட்பாங்க. இதுலேயும் ஒரு டுவெண்ட்டி செவன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் இந்த ரேஞ்சில் இருக்கணும். Twenty five to twenty eight ரேஞ்சில் இருக்கணும். ஏன்னா தமிழும் மேக்ஸும் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் நமக்கு அந்த எயிட்டி டூ மார்க் வந்து வாங்க முடியும். ஸோ அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஆப்ஷனில் உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது இங்கிலீஷ். ஓகேங்களா? இங்கிலீஷ் நிறைய பேர் கஷ்டம் புரியாது அப்படின்னு நினைப்பீங்க. ஈஸி இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி ஒரு கைடு இருக்குது. ஈஸி இங்கிலீஷ் கைடு அப்படின்னு சொல்லி ஒரு கைடு இருக்குது. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நெட்லேயே வந்து அவைலபிளாக இருக்கும். மேக்ஸிமம் சப்போஸ் வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்டு, நைன்த்து ஸ்டாண்டர்டு, ஒரு டென்த்து ஸ்டாண்டர்டு ஈஸி கைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த கைடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷும் இருக்கும், ப்ளஸ் தமிழையும் கொடுத்துருப்பாங்க. ரெண்டும் கம்பேர் பண்ணி படிக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களால் இங்கிலீஷ் வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்மளால் கொஷின்ஸ் ஆன்சர் வந்து பண்ண முடியும். ஸோ நான் சொல்லக்கூடிய மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிங்க. இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் எயித்து, நைன்த்து, டென்த்து இந்த மூணு இங்கிலீஷும் தெளிவாக பார்த்தாவே மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு மார்க் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். வித் இந்த ஈஸி இங்கிலீஷ் கைடு வந்து வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? ஈஸி இங்கிலீஷ் கைடு வந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கக்கூடியது வந்து சயின்ஸு. சயின்ஸு சயின்ஸு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஃபிசிக்ஸ் இருக்குது, அதே மாதிரி கெமிஸ்ட்ரி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னியில் பாட்னி அண்ட் ஜுவாலஜி. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்னி ஜுவாலஜியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா more the number of questions வந்து எப்பயுமே கேட்பாங்க. ஸோ சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு முப்பது கொஷின்ஸ் அப்படின்னா நமக்கு பாட்னி ஜுவாலஜி ரெண்டுமே சேர்ந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸு, ஒரு பதினாறு பதினேழு கொஷின்ஸ் வந்து எப்பயுமே கேட்பாங்க. நல்லா பார்த்துங்க. மீதி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் நமக்கு எதில் வரும்னு கேட்டிங்கன்னா ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியில் வரும். ஒரு பதிமூணு கொஷின்ஸ் கேட்பாங்க. புரியுதுங்களா? ஸோ பாட்னி ஜுவாலஜி இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறோம். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்னி ஜுவாலஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓரியன்டு ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல் புக்கு படிப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் லாஸ்ட் லெசன் அப்ளிகேஷன் ஓரியன்டாக கொடுத்துருப்பாங்க. அன்றாட வாழ்வியல் அறிவியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கம்பல்சரி அந்த அப்ளிகேஷன் ஓரியன்டாக இருக்கக்கூடிய ச சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வந்து கம்பல்சரி படிங்க. கம்பல்சரி ஒரு ஒரு மார்க் வந்து கேட்பாங்க. இது ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சயின்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது தமிழில் அன்றாட வாழ்வியல், அன்றாட வாழ்வியல் அறிவியல் பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பல்சரி இதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? அப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு கொஷின்ஸ் வந்து ஆன்சர் அட்டன் பண்ண முடியும் அப்ளிகேஷன் சயின்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்த்து பா பாட்னி ஜுவாலஜி கம்பல்சரி படிச்சிருங்க. அதே மாதிரி அதுக்கப்புறமா வந்து நைன்த்து பாட்னி ஜுவாலஜி வந்து படிங்க. ஏன்னா டென்த்து மோஸ்ட்லி வந்து அதில் தான் கொஷின்ஸ் வரும். நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து மோஸ்ட்லி வந்து அதுக்கப்புறமா கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டென்த்து ஃபஸ்ட்டு தெளிவாக படிச்சிருங்க. அதுக்கப்புறமா நைன்த்து படிங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா எயித்து, இப்படி இந்த மாதிரி ஆர்டரில் படிச்சிங்கன்னா உங்களால் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதுலேயும் வந்து பாட்னி ஜுவாலஜியில் வந்து அதிக மார்க் வந்து கேட்கறதுனால ஃபஸ்ட்டு அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு child development and psychology fifth subject வந்து இருக்குது. ஓகேங்களா? Child development and பெடகாலஜி அப்படி அல்லது சைக்காலஜி அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ இதுக்கு என்ன சார் புக்கு புக்கு இருக்குது, இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே பண்ணாதீங்க. லாஸ்ட்டாக நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இருக்கு இல்லையா, டெட்டு கொஷின்ஸ் பேப்பர் மட்டுமே நீங்கள் படிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செட்டு கொஷின்ஸ்லேயும் வந்து நமக்கு ஒரு முப்பது கொஷின்ஸ் சைக்காலஜிக்கு பேஸ் பண்ணி கொடுத்தாங்க. கம்பல்சரி நீங்கள் அது படித்தாவே நமக்கு ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து எழுத முடியும். இதுவே போதுமானது. நீங்கள் லாஸ்ட்டு டைமு அந்த ச சைக்காலஜிக்கு என்ன பண்ணுறது, இந்த சைல்டு டெவலப்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுறது சொல்லி புக்கை தேடி தேடி படிக்க வேணாம். கொஷின்ஸ் பேப்பர் படித்தாவே போதுமானது. எப்படி சார் கொஷின்ஸ் பேப்பர் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். டிஎன் டெட் ஓகேங்களா, டிஎன் டெட்டு கொஷின்ஸ் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிடிஎஃப் டவுன்லோடு அப்படின்னு சொல்லி கூகுள் குரோமில் வந்து டைப் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ஓகேங்களா. இங்கே பாருங்கள், தமிழ் மடல் அப்படின்னு இருக்கு இல்லையா, தமிழ் மடல் இது வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டேப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நடந்த கொஷின்ஸ் பேப்பர் எல்லாமே இருக்குது. நான் paper 2 மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். Morning section, evening section, questions paper, அது அதுக்கு உண்டான டிண்டர் கீ ஆன்சர்னு சொல்லி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ கொஷின்ஸ் இருக்குது. இந்த டுவெண்ட்டி த்ரீ கொஷின்ஸ் பேப்பர் நீங்கள் அனலைஸ் பண்ணி படித்தாவே நீங்கள் வந்து டெட்டு paper 2 வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நீங்கள் என்ன தான் படித்தாலும் கொஷின்ஸ் பேப்பர் வந்து அனலைஸ் பண்ணி படிங்க. கூகுள் குரோமில் T N TET questions paper two thousand twenty two P D F download அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு TET paper two original question paper அப்படின்னு சொல்லி தமிழ் மாடல் வெப்சைட் இருக்கும். இந்த தமிழ் மாடல் வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் கொஷின்ஸ் பேப்பர் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸ் இயர் செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள், மறந்துட வேண்டாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கம்பல்சரி ஃபஸ்ட்டு தமிழ், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு, அதுக்கப்புறமா இங்கிலீஷ் ஈஸி தான். நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ தமிழ், மேக்ஸு, அதுக்கப்புறமா இங்கிலீஷு, அதுக்கப்புறமா சயின்ஸ் கொஞ்சம் பாருங்கள் ஓகேங்களா. ஈஸியாக வந்து நம்மளால் எயிட்டி டூலேருந்து ஹண்ட்ரடுக்குள்ளே வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.